Praise the Lord. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலன். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே ரெகோபோத் தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக, உங்களோடு கூட அவர் இருப்பாராக. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தியான பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவ ஜனங்களே, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் தருகிற தேவன். Praise the Lord. நீங்கள் எந்த இடத்திலே வெட்கப்பட்டீர்களோ அதே இடத்திலே கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக ஒரு உயர்வை உங்களுக்கு கொடுப்பாராக. கடந்த நாட்களிலே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இருக்கிற இடத்திலே நீங்கள் வெட்கப்பட்டு இருக்கலாம். உங்கள் ஜனங்கள் மத்தியிலே நீங்கள் வெட்கப்பட்டு இருக்கலாம். உங்கள் உறவுகள் மத்தியிலே நீங்கள் வெட்கப்பட்டு இருக்கலாம். நீங்கள் வேலை செய்கிற அலுவலகத்திலே நீங்கள் வெட்கப்பட்டு இருக்கலாம். பல ம-, பல மனிதர்கள் உங்களை வெட்கப்படுத்தும்படியான ஒரு தந்திரமான காரியங்களை செய்து அவர்கள் உங்களை வெட்கப்படுத்தி இருக்கலாம். எந்த இடத்தில் நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ அதே இடத்திலே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்தி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக. Praise the Lord. நாம் ஆதி ஆகமத்திலே, அஹ், பார்க்கிறோம், யோசேப்பை போத்திபாரின் வீட்டிலிருந்து கொண்டு போய் சிறைச்சாலையிலே வைத்தார்கள். Praise the Lord. யோசேப்பு அந்த இடத்திலே வெட்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, செய்யாத ஒரு குற்றத்திற்காக, செய்யாத ஒரு தவறுக்காக அங்கே வெட்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அந்த இடத்திலே வெட்கப்பட்ட ஒரு சூழ்நிலை உண்டானது. அந்த சிறைச்சாலையிலே ஒரு வெட்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, அந்த தேசத்திலே அந்த மனிதர்கள் மத்தியிலே வெட்கப்படுகிற ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆனாலும் கூட தேவனாகிய கர்த்தர் யோசேப்பை எந்த இடத்திலே யோசேப்பு வெட்கப்பட்டாரோ அதே இடத்திலே யோசேப்பின் தலையை தேவனாகிய கர்த்தர் உயர்த்தினார். எந்த மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டாரோ, எந்த சிறைச்சாலையிலே வெட்கப்பட்டாரோ, எந்த ஜனங்கள் மத்தியிலே அவர் வெட்கப்பட்டாரோ அதே இடத்திலே யோசேப்பை தேவன் உயர்த்தினார். ராஜாவாக, பிரபுவாக, மந்திரியாக தேவன் உயர்த்தினார். இன்றைக்கும் கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக தேவனாகிய கர்த்தர் இரட்டத்தனையாய் பலன் தருவாராக. உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக. நீங்கள் எந்த ஜனங்கள் மத்தியிலே வெட்கப்பட்டீர்களோ, எந்த உறவுகள் மத்தியிலே வெட்கப்பட்டீர்களோ, உங்கள் அலுவலகத்திலே பணிபுரிகிற சக, அ, மனிதர்கள் மத்தியிலே நீங்கள் வெட்கப்பட்டிருக்கலாம், அதே இடத்திலே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் தருகிற தேவன், இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த இடத்துல வெட்கப்பட்டார்களோ அந்த இடத்துல ஒரு உயர்வை, ஒரு மேன்மையை தருவீராக, ஒரு புகழ்ச்சியை தருவீராக. வெட்கப்பட்ட மனிதர்கள் மத்தியிலே ஒரு உயர்வை தருவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரட்டும். ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.